மக்களை, அடுத்த 2 நாட்கள், அதாவது செப்டம்பர் 10, 11 மிக முக்கியமான நாட்கள் இந்தியாவுக்கு. இந்தியா இந்த விஷயத்தை உலக அரசியலில் சாதிச்சிட்டாங்கன்னா பெரிய சாதனையாக அது கொண்டாடப்படும். பிரதமர் நரேந்திர மோடி ஒரு சர்வதேச தலைவர் அப்படிங்கிறத ஒன்றை நிரூபிச்சிருவார். ஸோ ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை முடிவுக்கு வருமா அப்படிங்கிற அந்த மிக முக்கியமான கேள்விக்கு இந்தியா தன்னுடைய பங்களிப்போட உச்சபட்ச ஒரு விஷயத்தை செய்கிறதுக்காண்டி இப்போ நம்மளுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மிக முக்கியமான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. அதை பற்றி ஒரு தெளிவான புரிதலை இந்த வீடியோவில் ஏற்படுத்திக்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். மக்களை, நான் கண்டென்ட்டாக அந்த விஷயத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிற அந்த அடிப்படை புரிதலை, அந்த கோர் விஷயத்தை இந்த வீடியோவில் கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைக்கிறேன். இந்த ஃபோட்டோஸ் புகைப்படத்தை போட்டு அப்படி இப்படி பண்ணுறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. மேட்ரு வீடியோவில் இருக்குது, அதை நீங்கள் தெளிவாக பார்த்தா உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இந்தியாவோட மிக முக்கியமான தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஒரு பயணம் மேற்கொள்ள போகிறார் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பேச வர்றது. இதற்கு முன்னாடி ரஷ்யா உக்ரைன் ரெண்டு நாட்டுக்குமே பிரதமர் நரேந்திர மோடி போயிருந்தாங்க. ரெண்டு நாட்டுக்குமே போய் உடனடியாக என்ன விஷயத்தை வலியுறுத்துறாங்கன்னா, இது போருக்கான காலம் இல்லை, நம்ம சண்டை போட்டுக்கூடாது, எதுவாக இருந்தாலும் தூதரகம் வாயிலாகவும் அமைதி பேச்சுவார்த்தை வாயிலாகவும் முயற்சி எடுத்துக்கலாம், தேவையில்லாமல் ரெண்டு நாடுகளும் சண்டை போட்டு பொருளாதார விஷயங்களை இழந்து மக்களை இழந்து தேவையில்லாமல் கஷ்டப்படாதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பிரதமர் நரேந்திர மோடி கடந்த 2 வருஷங்களாக வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க. பிரதமர் மட்டும் கிடையாது, எல்லாருமே இப்போ நம்மளாக இருக்கட்டும், இல்லை உலக தலைவர்களாக இருக்கட்டும், உலக மக்களாக இருக்கட்டும், எல்லாருமே இந்த போரை கைவிடுங்க அப்படிங்கிற விஷயத்தை மிக தீவிரமாக வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டு நாடுமே கேட்காம சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. யார் சொன்னால் கேட்பாங்க அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெரியாமல் வந்துச்சு. ஆனால் ரஷ்யாவோட அதிபராக இருக்கக்கூடிய புதின் அவர்கள் சமீபத்தில் ஒரு நேர்காணலில் ஒரு விஷயம் தெரிவித்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, சைனா, இந்தியா, அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நாடு எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பிரேசில், இந்த 3 நாடுமே உண்மைக்குமே ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி உண்மைக்குமே ஆசைப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை அந்த கிரெடிட்டை இந்தியாவுக்கு கொடுத்தாங்க. இந்தியாவோட தலைமை உண்மைக்குமே இந்த விஷயத்தில் ஒரு அமைதி தேவைப்படுது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. இந்த 3 நாடுகளும் உதவி பண்ணால் நிச்சயமாக உக்ரைன் ரஷ்யா பிரச்சனையை நம்ம தீர்த்தரலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் ஒரு கிரீன் சிக்னலை கொடுத்த பிறகு உலக அரசியல் களத்தில் மிக பரபரப்பு ஏற்பட்டுச்சு. பிரதமர் நரேந்திர மோடி உடனடியாக தன்னுடைய தூதரகம் வாயிலாக அதிபர் புதின் அவர்கள்ட்ட பேசினாங்க. பேசி முடித்த பிறகு தான் இந்த பயணம் கவனம் பெறுது. ஸோ அவர் பேசி முடித்த பிறகு இந்தியா தரப்புலேருந்து, அதாவது இந்தியா நினச்சா இங்கே அமைதியை நிலைநாட்டலாம்னு சொல்லும்போது இந்தியா தன்னுடைய பங்களிப்பை செய்யும்ல, அந்த பங்களிப்பை செய்கிற முதல் முயற்சி தான் நம்மளுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகரோட இந்த பயணம். ஸோ தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் உடனடியாக ரஷ்யா கிளம்பி போல, அவர் வேற வேலையாக போகிறாரு, கூடுதலாக இந்த வேலையும் சேர்த்து பார்க்க போகிறார் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல வர்றது. அவர் பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் மாநாடு, அதாவது தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்களோட பிரிக்ஸ் மாநாடு ரஷ்யாவில் நடக்குது. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரஷ்யா தான் இப்போ தலைமையில் இருக்காங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து G20 நம்ம நடத்தணும்ல, நம்ம தலைமையில் இருந்ததுனால நம்ம நடத்தினோம். அதே மாதிரி வந்து இந்த மாநாட்டை இப்போது கரண்ட்டாக ரஷ்யா தலைமை ஏற்று நடத்துறதுனால ரஷ்யாவோட ரஷ்யாவுக்கு வந்து இவங்க எல்லாருமே போகிறாங்க. ரஷ்யாவோட மாஸ்கோவில் இந்த விஷயங்கள் அத்தனையுமே நடக்க போகுது. இந்த பிரிக்ஸ் அப்படிங்கிற அந்த மாநாடு எத்தனை நாடுகள் சேர்ந்ததுன்னா 10க்கும் மேற்பட்ட நாடுகள் இதில் இருக்காங்க. குறிப்பாக சொல்லப்போனால் அந்த நாடுகள் பேரை சொல்கிறேன், எவ்வளவு முக்கியமான மாநாடு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சைனா, தென்னாப்பிரிக்கா, சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸு, ஈரான், எகிப்து, எத்தியோப்பியா, இந்த நாடுகளோட கூட்டமைப்புலாம் இந்த மீட்டிங்கோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகரோட மீட்டிங் தான் ரஷ்யாவில் நடக்க போகுது. நம்மளுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் அவர்கள் இந்த மீட்டிங்கில் கலந்துக்கிறதுக்காண்டி போக போகிறாங்க. ஸோ அவங்க கலந்துக்க போகிற அந்த ஷெடியூலானது இப்போ வரைக்கும் வெளியிடாமல் இருக்காங்க. எங்கெங்கே போகிறார், என்னென்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணுற தருவாய் வரைக்கும் வெளியே யாருக்குமே தெரியாமல் வந்துச்சு. அதுக்கப்புறம் வெளியிட்டிருக்கலாம். இவர் இந்த பயணத்தில் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட அதிபர் புதின் அவர்களையும் சந்திப்பார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உக்ரைனோட அதிபரையும் சந்திப்பார். ரெண்டு பேருமே சந்திச்சு பிரதமர் நரேந்திர மோடி தன்னை ஒரு தூதராக அனுப்பிச்சிருக்காரு. ரெண்டு பேருமே ஒரு அமைதி பேச்சுவார்த்தை மூலமாக அந்த பிரச்சனையை தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த குரோர் பிரின்சிபலை வலியுறுத்துவார் அப்படிங்கிற விஷயத்தை இவங்க இந்த விஷயத்தை பற்றி பெரிய லெவலில் சர்வதேச ஊடகங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தின் மூலமாக ரஷ்யா வந்து போரை நிப்பாட்டணும்னா என்ன விஷயங்களை செஞ்சால் போர் நிப்பாட்டும்னு சொல்லி ரஷ்யா சொல்கிறத உக்ரைன்ட்டையும், உக்ரைன் வந்து எதனால் ரஷ்யாவுக்கு எதிராக அந்த போரில் ஈடுபட்டு இருக்காங்கன்னு சொல்லி உக்ரைன் சொல்லக்கூடிய தகவலை ரஷ்யாட்டையும் சொல்லி ரெண்டு பேருமே பாசிபிளாக இருக்கக்கூடிய, சரிப்பா நீ 4 பாயிண்ட் சொல்கிற, நீ 4 பாயிண்ட் சொல்கிற, இந்த 4 விட்டு கொடுக்க முடியாது, இந்த 2 விட்டு கொடுக்க முடியாது, ரெண்டு பேரும் இந்த கோர் பிரின்சிபலில் இந்த ஒரு ஏரியாவுக்கு வந்துருங்க, நீ இதை இனிமே செய்யாத, நீ இதை இனிமே செய்யாத, ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்காதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவ்வளவு மிக முக்கியமான வலிமையான ஒரு தகவலை இந்த மாநாட்டின் முடிவில் நம்ம கிடைக்கிறதுக்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போ பெரிய லெவலில் சொல்கிறாங்க. ஏன் இந்த விஷயத்தை எல்லாருமே கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறாங்கன்னா, அந்த போரை முதல் முதல்ல ஆரம்பித்தது ரஷ்யா. அந்த போரை முதல் முதல்ல ஆரம்பித்து இந்த போரை இவ்வளோ நாட்களாக நடத்திக்கிட்டு இருக்கிறது ரஷ்யா தான். ஸோ ரஷ்யா நினச்சா அந்த போரை நிப்பாட்டலாம். ரஷ்யா என்ன சொல்லுதுன்னா, இந்த 3 நாள் நினச்சா அந்த போரை நிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லி ஒரு 3 நாடை கை காமிக்கிறாங்க. அந்த 3 நாடும் உடனடியாக ரியாக்ட் பண்ணுற ஒரு மாநாடு இங்கே நடக்கிறதுனால நிச்சயமாக அந்த மாநாட்டின் முடிவில் ஒரு நல்ல தகவல் சர்வதேச அரசியல் களத்தில் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தெரிவிக்கக்கூடிய கருத்தை சொல்கிறாங்க. ஸோ பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யா உக்ரைன் பயணத்தெல்லாம் முடிச்சுட்டு வந்து ஒரு விஷயம் சொல்கிறாரு. நாங்கள் 2 நாடு வேணுங்கிற நிலைமையில இல்லை, நாங்கள் நடுநிலையாக இல்லை, நாங்கள் அமைதியின் பக்கம் நிற்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. நீ சரி நீ சரி நான் சொல்லலை, நான் எது சரின்னு சொல்கிறேன்னா ரெண்டு பேரும் அமைதியாக இருக்கிறது தான் சரின்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் பிரதமர் நரேந்திர மோடி சமீபத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அது அடிப்படையில் இந்த போர் கூடிய சீக்கிரம் முடிவுக்கு வருமா அப்படிங்கிற மிக முக்கியமான அந்த 2 நாட்களில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த மாநாடு வெற்றியா தோல்வியா, என்ன நடக்க போகுது, என்ன செய்ய போகிறாங்க, எது நடந்தாலும் அதையும் இந்த சேனலை நான் நிச்சயமாக அப்டேட் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.